பர்மாக்காரன் பொண்ணு கட்டுவேன், அவங்ககிட்டயே சம்மந்தம் பண்ணுறது, நம்ம தாய் நாட்டோட ஓடி போய் சேர்ந்து போகணும்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. ஐம்பது ஐம்பது ரூபா கட்ட சொன்னேன், மாதம் ஐம்பது ரூபா கட்ட சொன்னேன். சரி இவன்ட்டு எடுத்துக்கிட்டு இவனுக்கு மாதம் ஐம்பது ரூபா கட்டிட்டு கிடக்கிறதுக்கு நம்ம தாய் நாட்டுக்கு போயிட்டா கப்பல் ஏறி வந்துட்டோம். இங்கே வந்து படாத கஷ்டப்பட்டோம்ப்பா. வடிச்ச கஞ்சி குடித்தோம், வடிச்ச கஞ்சி கூட வயிற்று குடிக்க கிடைக்கல. இங்கே ஊர் சொந்த ஊர் வந்து பரமக்குடி. அப்பா எங்கள் அப்பா பிறந்தது எட்டு வயசு. எட்டு வயசில் இந்த ஊர்லேருந்து பர்மாவுக்கு வந்தாங்களாம். அப்போ எட்டு வயசில் வந்து எத்தனை வருஷம் இங்கே உழைச்சி சம்பாரித்து அவங்க ஆளாகி அப்புறம் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி அப்புறம் நாங்கள் பிறந்திருக்கோம். ஆனால் நாங்கள் கிளம்பி வரும்போது வீடு வாசல்லாம் சும்மா ஃப்ரீயாக விட்டுட்டு தான் வந்தோம். அப்படியே விற்க விற்க முடியல, விற்கிறதுக்கு உரிமை இல்லை எங்களுக்கு. அகதி கப்பலில் தான் நாங்கள் வந்தோம். ஒரு திக்க நகை விட்டான் எங்களுக்கு கப்பலில். திருச்சி கேம்பில் போய் ரெண்டு மாதம் இருந்தோம். அங்கேயும் எங்களை ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க. ஒருத்தன் கேட்டான், அது சொல்லாமல் என்னன்னு தெரியல. பசியோ பசி தாங்கலை. அப்போ எல்லாம் கலந்து கையாமையான்னு சட்டி வச்சுட்டு கத்துது. அப்போ போலீஸ்காரன் கேட்குறான், இது எல்லாம் வர்மாவில் சோ தெரிஞ்சுக்கலாம் சூனாவை தெரிஞ்சுக்கலான்னு கேட்டான். நம்ம ஆளு என்ன பண்ண புரியாடா நீ கேட்குறான்ட்டு பிடிச்சி நாலு பேரை பிடிச்சி கட்டி கயித்தை தொங்க விட்டு கொண்டாந்து வச்சு ஊற்றி அவனை ரெண்டு பேரை க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. செத்தே போனேன். அங்கேயே மண்ணை வெட்டிட்டு பாய்ச்சி விட்டாங்க. ஆனால் இப்போ இங்கே எண்ணூருக்கு வந்தோம். இங்கே எப்போ வந்தோம்? எழுபத்தி ஒன்றில் வந்தோம். எழுபத்தி ஒன்றில் வரும்போது ஒரு ஏழு எட்டு வீடு இந்த ஊரில் இருந்தது. என்னடா இந்த ஊருக்கு ஏன் வந்தோம், நம்ம பர்மா எவ்வளோ மேலாச்சே, ஓடிடுவோம் நம்ம அப்படின்லாம் ஒரு கணக்கு பண்ணோம் நாங்கள். போனோம். எங்கள் வீட்டுக்காரருடைய தாய் மாமன் அவரே இங்கே கல்யாணம் பண்ணார், கல்லியங்காரியவ, பர்மாவில் கல்லியங்காரியவ எடுத்து ஆறு புள்ள பிறந்து. ஆனால் அவரை விட்டுட்டு ஓடியால அங்கேயே இருந்து அங்கேயே சேர்த்துட்டாருன்னு வைங்க. நான் வந்து பர்மாவில் பிறந்தேன்பா. பிறந்தா பர்மாவில் பிறந்தேன், ஜெயலாவில் பிறந்தேன். நான் பிறந்து பெரிய ஆளாகி வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள பிறந்துச்சு எனக்கு. அங்கே ரெண்டு புள்ள பிறந்த பிற்பாடு சரி என்ன சொன்னாங்க, பர்மாக்காரன் பொண்ணு கட்டுவேன், அவங்ககிட்டயே சம்மந்தம் பண்ணுறது, நம்ம தாய் நாட்டோட ஓடி போய் சேர்ந்து போகணும்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. ஐம்பது ஐம்பது ரூபா கட்ட சொன்னான், மாதம் ஐம்பது ரூபா கட்ட சொன்னான். பர்மா எம்பாரிசு கட்ட சொன்னான். எம்பா எம்பாரிசு பாஸ்போர்ட்டும் எங்களை எடுக்க சொன்னான். சரி இவன்ட்டு எடுத்துக்கிட்டு இவனுக்கு மாதம் ஐம்பது ரூபா கட்டி கிடக்கிறதுக்கு நம்ம தாய் நாட்டுக்கு போயிட்டா அப்படின்ட்டு நாங்கள்லாம் பதிஞ்சிட்டோம். அப்போ இந்த ஊர்லேருந்து கட்டாரி அங்கே வந்திருந்தார். கட்டாரி வந்து தான் எம்பாரிசு திறந்ததே. திறந்தால் அப்போ நாங்கள் பதிஞ்சிட்டோம் கொண்டு போய். பதிஞ்சு கிஞ்சி என் மாமா மாமியாரெல்லாம் அறுபத்தி அஞ்சில் புறப்பட்டு வந்துட்டாங்க, புறப்பட்டாங்க. நான் மட்டும் இருந்தேன், புறப்படல. ஈஸி இருந்துச்சு. அதை இந்த ஆள் இவர் வந்து எங்கள் வீட்டில் வந்து அந்த முன்னே மிலிட்ரி, இந்த ஆளை எப்படியாவது கொண்டுட்டு வரணுமே, இதை விட்டுட்டு வந்து என்ன ஆகணுன்ட்டு நாங்கள் ஈஸியை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தேன். அஞ்சு வருஷம் மாற்றினேன். அஞ்சாவது வருஷம் அந்த ஆளை கொஞ்சம் நேரம் தேர்ந்து பிடிச்சி கொண்டு வந்தேன். கப்பல் ஏறி வந்துட்டோம். இங்கே வந்து படாத கஷ்டப்பட்டோம்ப்பா. படி வடிச்ச கஞ்சி குடித்தோம். வடிச்ச கஞ்சி கூட வயிற்று குடிக்க கிடைக்கல. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டோம் நாங்கள். கஷ்டப்பட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மெதுவாக ஓரளவுக்கு வந்துட்டோம் வைங்க. அந்த கஷ்டத்தை கடவுள் எனக்கு ரொம்ப புண்ணியத்தை கொடுத்துட்டார். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறோம்னா இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு இந்த வண்ணா விட்டுருக்காரு. அஞ்சாவது ரூபாய் காமாட்சி.
அந்த காமாட்சி வீடு இல்லைன்னா நாங்கள் இல்லை. மூணு மாதம் அது ஒன்றா அப்படி சோறு தின்ட்டோம் நாங்கள். சோறு திண்டு எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தது அந்த குடும்பம். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடு வாசலோட இப்படி இருக்கிறோம் நம்ம. இல்லைன்னா இல்லை, பிளாட்ஃபாரத்தில் பிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு எங்களை ஒரு மனுஷனாக உருவாக்கி விட்டாங்க அவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ஊண்டி எழுந்திரிச்சிட்டோம் ஐயா. இப்போ அதுக்கு பிறகு என் பிள்ளைய க மாலை கட்டி கொடுத்து மகனை கல்யாணம் பண்ணி என் பேர பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். பேர பிள்ளை பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ண போகிறேன். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எந்திரிச்சோம். நம்மளுக்கு இங்கே ஊர் சொந்த ஊர் வந்து பரமக்குடி. அப்பா எங்கள் அப்பா பிறந்தது எட்டு வயசு. எட்டு வயசில் இந்த ஊர்லேருந்து பர்மாவுக்கு வந்தாங்களாம். அப்போ எட்டு வயசில் வந்து எத்தனை வருஷம் இங்கே உழைச்சி சம்பாரித்து அவங்க ஆளாகி அப்புறம் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி அப்புறம் நாங்கள் பிறந்திருக்கோம். இப்போ அவங்களும் அறுபத்தி அஞ்சில் தான் வந்தாங்க எங்கள் அப்பா அம்மாவுமே. நானும் அவங்களும் ஒன்றா வந்துட்டோம், ரெண்டு பெண்ணுமா வந்துட்டோம். நம்ம ஊர் சொந்த ஊர் வந்து பொன்னக்கரை புஷ்பவனம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கிளம்பி வரும்போது வீடு வாசல்லாம் சும்மா ஃப்ரீயாக விட்டுட்டு தான் வந்தோம். அப்படியே விற்க விற்க முடியல, விற்கிறதுக்கு உரிமை இல்லை எங்களுக்கு. அந்த நாட்டு பிரஸ் ஆகிட்டா உனக்கு உரிமை இருக்குன்னுட்டான் எங்களை. எங்களுக்கு வேணாம், அந்த உரிமையும் வேணாம், ஒன்றும் வேணாண்டான்னு வீடு வாசல்லாம் விட்டுவிட்டு அகதி கப்பலில் தான் நாங்கள் வந்தோம். ஒரு திக்க நகை விட்டான் எங்களுக்கு கப்பலில். நான் ஒரு சட்டி முடி சாமாங்க சோறு கறி ஆகிதுங்கிறாப்புல அதெல்லாம் பாத்திரம் பண்டம்லாம் விட்டாங்க. அங்கேருந்து வந்து இந்த நம்ம ஆர்பாரில் இறங்குன உடனே நல்லா வயிறார சோறு போட்டாங்கப்பா. கப்பல்லையும் சோறு போட்டாங்க. இருந்தாலும் வெறும் கல். நாங்கள் இங்கே கல் மண் கல் நெல் முள் இல்லாமல் திண்டு வந்த வளர்ந்தவங்க பர்மாவில். மீன் அப்படி மீன் திம்போம், நெல் அப்படியே இருக்கும், அரிசி நல்லா இருக்கும், சப்பனை அரிசி பர்மா அரிசி நல்லா நீட் நீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் சோறு. அப்படி திண்டு வளர்ந்துட்டு இந்த கல் அள்ளி வாயில் வச்சோன்னா கடப்புடன்னு கடிச்சோடனே எங்களுக்கு. ஆனால் எனக்கும் வயசு இப்போ எழுபத்தி எட்டு ஆகி போச்சுப்பா. அதோடு தான் இந்த ஊருக்கு வந்தோம். வந்து எங்களை நேராக திருச்சிக்கு அனுப்பிட்டாங்க கேம்பில். திருச்சி கேம்பில் போய் ரெண்டு மாதம் இருந்தோம். அங்கேயும் எங்களை ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க. ஒருத்தன் கேட்டான், அது சொல்லாமா என்னன்னு தெரியல. ஒருத்தன் கேட்டான், போலீஸ்காரன் தான் கேட்டான். நாங்கள் போய் காலையிலையும் சாயந்தரம் போய் எழுதணும், சாப்பாடு கொடுக்குறதுக்கு எழுதணும். எழுதி கொடுத்து போனோம்னா தான் எங்களுக்கு இத்தனை பேர்னா தான் சோறு கொடுப்பாங்க, சோறு குழம்பு கொடுப்பாங்க. அப்போ இங்கேருந்து போகிறோம், கேட்குறாங்க, இப்போ இந்த கைலி கட்டிக்கிட்டு போனதுக்கு இந்த கைலி ஒன்று கொடுக்கலான்னு கேட்டாங்க. சரிப்பா ஒன்று, ஏன்னா நம்மளுக்கு எழுதாமல் விட்டானா போச்சேன்ட்டு தர்றோம்னு. பசியோ பசி தாங்கலை. அப்போ எல்லாம் கலந்து கையாமையான்னு சட்டி வச்சுட்டு கத்துது. அப்போ போலீஸ்காரன் கேட்குறான், இதெல்லாம் பர்மாவில் சோறு திணிச்சிங்களா சூனாவை திணிச்சிங்களான்னு கேட்டான். நம்ம ஆளு என்ன பண்ண, அக்கா புரியாடா நீ கேட்குறன்ட்டு பிடிச்சி நாலு பேரை பிடிச்சி கட்டி கயிற்றுல தொங்க விட்டு சாராயம் காய்ச்சினாங்க. நான் அங்கேருந்து வேணாம் கொண்டா கொண்டா கொண்டாந்தாங்க சாராயம் காய்ச்சவனா கொண்டாந்து வச்சு ஊற்றி அவனை ரெண்டு பேரை க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க. செத்தே போனேன், அங்கேயே மண்ணை வெட்டிட்டு போச்சு விட்டாங்க. அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அப்புறம் தான் இப்போ இங்கே எண்ணூருக்கு வந்தோம். இங்கே எப்போ வந்தோம்? எழுபத்தி ஒன்றில் வந்தோம். எழுபத்தி ஒன்றில் வரும்போது ஒரு ஏழு எட்டு வீடு இந்த ஊரில் இருந்தது. வெறும் சவுக்க மரம். எவனையாவது சண்டை போட்டால் அடிச்சு கிடிச்சு இங்கே தொங்க விட்டுருவாங்க அவனாங்க. கயிறு மரத்துக்கு மரம் சவுக்க மரத்துக்கு கயிறு கயிறு கிடச்சி. என்னடா இந்த ஊருக்கு ஏன் வந்தோம் நம்ம, பர்மா எவ்வளோ மேலே ஆச்சே, ஓடிடுவோம் நம்ம அப்படின்லாம் ஒரு கணக்கு பண்ணோம் நாங்கள். அப்போ கடல் அலை சத்தம் நல்லா கேட்கும். இங்கே கரண்டு கரண்டு என்ன இருந்துச்சுப்பா, ஒன்றும் இல்லைல்ல.
நிலவை பார்த்து தான் ரெண்டு சோறுங்களாம். கஞ்சி குடிக்கிறோமோ, கஞ்சியை வடிச்சு வடிச்சு வைக்க குடிக்கிறோமோ என்னமோ, நிலவை பார்த்து தான். மண்ணெண்ணெய் அது இப்படின்னு விளக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு தந்தி கம்பம் ஊண்டியிருப்பேன். ஒரே ஒரு விளக்கு. அதுலேயே இந்த மூட்டு மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு வேறு மறுதெருவு போகணும்னா இதை அமர்ந்துருவோம். அமர்ந்துட்டு போயிடுவேன் அந்த மண்ணெண்ணெயை ஊற்றி. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் நாங்கள் இங்கே. அப்புறம் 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 தான் இந்த வண்ணாவடி எங்களுக்கு இவ்வளோ உதவி செஞ்சாங்கன்னா எப்படின்னா எங்களுக்கு முன்ன வந்துட்டாங்க அவங்க. அவங்க வந்து டோபி வேலை பார்த்ததுனால நல்லா காசு அவங்களுக்கு வருமானம் வந்துச்சு. இப்போ தான் சேர்த்தாங்க அம்மாச்சி. இப்போ எப்படி இருக்குது பாருமா. நாங்கள் வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமான சாப்பாடு சோறுனே கஷ்டம் இருக்காது. சாப்பாட்டுக்கு மட்டும் எந்த வீட்டுக்கு போனாலும் கஷ்டம் இருக்காதுப்பா. பத்து பேர் போனாலும் தாராளமாக போடுவாங்க பர்மக்காரங்க. ஒரிஜினல் பர்மக்காரங்க சொல்கிறேன் நான், நம்ம ஆளுகளை விடுங்க, பர்மக்காரங்க அப்படி போடுவாங்க சார். ரொம்ப இறக்க போடுவாங்க. ரொம்ப ஒரு தன்மையான ஒரு தன்மையான இடம் ஊருப்பா. மனித தன்மானம் எல்லா ஊருன்னா அந்த ஊர் தான், பர்மா தான். இங்கே என்ன கல் அதே என்னடா பெருசாக என்னம்மா போகாமல் கிடக்கு, என்னடா இது என்ன இப்படி கிடக்கு அப்படின்னு கேட்குறேன். இங்கே அங்கே வந்து காலை தொட்டு கும்பிடுவாங்க வயசானவங்க. இது என்ன ஊரா? சரி ஏதோ வந்துட்டோம் இப்போ. ஆனால் இன்னும் போய் அங்கே போய் பிள்ளை நம்மளுக்கு இருக்க பிடிக்காது. நம்ம இங்கே இருந்துட்டோம்ல, நாங்களும் இப்போ ஐம்பது வருஷம் ஆக போகுதுல, பிடிக்காது. இருந்தாலும் அந்த ஊராட்டம் ஒரு பாசம் உள்ள ஊர் இல்லை. ரொம்ப பாசம்ப்பா. ஏர்போர்ட்லேயே அவ்வளோ மரியாதை கொடுத்து கொண்டு போவாங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறது. இந்த நம்ம பேங்காக் ஏர்போர்ட்டில் ஏறிட்டோம்னா இந்தியா வர்றதுக்கு இவன் நாலு பேர் மூணு பேரை வச்சுக்கிறான், சேர்த்துக்கிறான். உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன் என்னையும் கூட்டிகிட்டு போகிறேன் இப்படி சேர்த்துக்கிட்டு காசு வாங்குறது. இவங்க இப்போ இந்த மாதிரி போல பொழைக்கிறான். அவன் அப்படி இல்லை. பர்மக்காரன் அந்த அங்கே சீனை கொண்டு போனான் எங்களை. சீ இந்த இதில் வீல் சேரில் வச்சு என்னை கூட்டிகிட்டு போனான். இந்த சீனனுமே என்ன பண்ணுவான் தெரியுமா, இந்த கால் வைக்கிறதுக்கு இருக்குல்ல, அதெல்லாம் இப்படி தூக்கி நம்ம காலை தூக்கி வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு தள்ளிட்டு போவேன். இவன் செருப்பை கட்டிட்டு அடிப்பான் நம்மளை. இங்கே உள்ள கம்நாட்டி என்ன ஒன்று ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். இப்போ அந்த ஊரில் பாசக்கார ஊரை விட்டுட்டு வந்துட்டோம் நம்ம. போச்ச அம்சம் இருந்தான் மொதல் நாங்கள் இருக்கும்போது. அம்சம் மக இப்போ பொம்பளை வந்துட்டாங்க. அவன் நல்லா செஞ்சுக்கிட்டு வர்றான். எப்படி இருக்குது ஃபாரின் நாட்டம் இருக்குது ஊர், ஃபாரின் தோற்று. ஆனால் பொம்பளைன்னா பொம்பளை அவளை கொஞ்சம் பாடாக படுத்தினா முப்பது வருஷம் வச்சுருந்தாங்கல்ல உள்ள. நான் ரெண்டாயிரத்தில் போயிருக்கையில் போய் பார்க்க போனேன். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தில் தான் போனேன் நான் அந்த ஊர்லேருந்து போகும்போது. அப்போ போய் பார்த்தோம் அங்கே. பார்க்க போனால் எங்களுக்கு கிட்ட போக முடியாது. அது இந்த அப்படி இருக்கிற ஒரு சுற்றி வீடுகள் இல்லை, அனாதையாட்டம் வச்சுருந்தான்ப்பா. இப்போவும் அவளை குடத்தல் கொடுத்தா அவள் நெந்திரிச்சு நிமிர்ந்து நின்றுட்டாங்களே, இன்னும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா செய்யுது அந்த பொம்பளை. நம்ம ஆள் அந்த ஊர் பொண்ணை எடுப்பாங்க, கூட்டிகிட்டு ஓடிடுறான். கேட்டு போய் கட்டுறது கிடையாது, கூட்டிகிட்டு ஓடி போயிடுறது. அவ்வளோ சரி சமைச்சு வந்துடுறான். வந்து ரெண்டு மூணு பிள்ளை ரொம்ப எங்கள் வீட்டுக்காரருடைய தாய் மாமன் அவரே இங்கே கல்யாணம் பண்ணார். கல்லியங்காரியவ, பர்மாவில் கல்லியங்காரவ. ஆறு பிள்ளை. பிள்ளையெல்லாம் பெருசு பெருசாகிடுச்சு. இந்த ஊரில் அவர் கல்யாணம் பண்ணி இங்கே ஆம்பளை பிள்ளை ஒரு பிள்ளை விட்டுவிட்டு தான் அந்த ஊருக்கு வந்திருக்காரு. வந்து அந்த பரமக்காரி எடுத்துக்கிட்டாரு. எடுத்து ஆறு பிள்ளை பிறந்து, ஆனால் அவரை விட்டுட்டு ஓடியாடல, அங்கேயே இருந்து அங்கேயே சேர்த்துட்டாருன்னு வையேன். இப்போ நம்ம ஊருக்குள்ளே இருக்காங்களே ரெண்டு மூணு பேர். அங்கே விட்டுட்டு அவங்க வந்துட்டாங்க. வந்து அவ்வளோ வந்துட்டாங்க. திருச்சிக்கு ஒரு குடும்பம் போயிடுச்சு. ஒருத்தி தாய் தகப்பனோட அவரோட சேர்ந்து போயிட்டா. பிள்ளையெல்லாம் இருக்குது. அப்படியே இருக்குப்பா. ஒருத்தன் அந்த ஏழா எட்டாவது ஊரில் கடை வச்சுருந்தான்ப்பா அந்த நாடார். அவன் கல்யாணம் பண்ண எடுத்துக்கிட்டு வந்தது வரமக்காரி பிள்ளை. நாலு பிள்ளை, இங்கே வந்து ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு, எட்டு பிள்ளை. நம்ம கள்ளக்காரனை எடுத்தாலும் அவ்வளோ அன்பு பாசமாக இருந்தான். அப்படி நிறையா வந்திருக்குதுங்க.
எடுத்து அங்கிட்டு விட்டு விட்டு ஓடியாந்தவனும் இருக்கேன், கையோட கொண்டாந்தவனும் இருக்கிறேன். இருந்தாலும் அந்த ஊரை பொறுத்த அளவில் விட்டுட்டு வர்றானாக்கா ஒரு கபதி வீணாக போன கபதி பையன் தான் விட்டுட்டு ஓடியாருவான். ஒருத்தி எடுத்துட்டேன், உனக்குன்னு ரெண்டு பிள்ளை பிறந்துருச்சு, பார்க்கணும்ல அந்த குடும்பத்தை, விட்டுட்டு வந்துடுறேன். நம்ம தமிழ்நாட்டை மோசம் எவனும் இல்லைடா. வர்மக்காரன் நினைக்க மாட்டேன். சண்டை போட்டாலும் கொத்திக்கிட்டாலும் கோயில்கிட்டாலும் அருவா எடுப்பான். அடுத்து வர்மக்காரன் அருவா தான் எடுப்பான். எடுத்துட்டாலும் பாசம் இருக்கும் அவங்களுக்கு. நம்மளும் இல்லை.